சரிங்களா? அவரை எத்தனை வருஷம் சந்திச்சிருக்குன்னு கேளுங்க. ஸோ அதனால வந்து நம்ம ஏதோ வாய் பிடிச்சிட்டோம் மாங்காய் பிடிச்சோம்னு சொல்ல
அந்த தபால் உங்களுக்கு தரேன் நான்.
எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. எங்களுக்கு தபால் நீங்களே வச்சுக்கோங்க, எழுதி அனுப்பிவிட்டோம், அதை நீங்களே வச்சுக்கோங்க.
வெளியே அனுப்புனது இல்லை. அங்கிருந்து இங்க வந்திருக்கு இல்லையா, இத்தனை மாவட்டத்துக்குலாம் சேர்த்து இவ்வளவு கோடி அலர்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்கல்ல.
மாவட்ட ஆட்சியர் முழு கண்காணிப்பு நாங்க நம்ப தயார் இல்லைங்க. காப்பீடு திட்டத்துல பணம் தர்றோம் அப்படின்ற அரசாணையை காட்டணும். 10ஆம் முதல்ல சொல்லிட்டு போனா கொட்டுகிற மழையில கொடை பிடிக்காம நிக்கிறோமே, எங்க கூற தெரியலையா? எங்க நாங்க வாங்கின உரிமையோட கேட்கிறோமே. பாதிக்கப்பட்ட நெல்லுக்கு, அழிஞ்சு போன மிளகாய்க்கு காசு பணம் வரலையே, காசு பணம் வரலையே, கேட்கலையா? கோரிக்கைகள் வெல்லட்டும் வெல்லட்டும், கொட்டுகிற மழையிலும் தொடர்ந்து போராட்ட.